கஸ்டமர் வர்றாங்க, இப்போ இந்த ஒர்க்ஸ் ஆன் வென்டோ கேட்குறாங்க, இந்த வண்டியோட கிலோமீட்டர் ஜெனுவன் தான் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாங்கன்னா பக்கத்துலேயே ஒர்க்ஸ் ஒன் ஷோரூம் இருக்குது.
ஓகே மேம்.
நான் ஒர்க்ஸ் ஒன் ஷோரூம் வண்டி தரேன், நீ அங்கே எடுத்துட்டு போய் நம்ம செக் பண்ணியே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அங்கேயே போய் செக் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி ஹோண்டா வண்டி எடுத்தா ஹோண்டா ஷோரூம், மாருதி வண்டி எடுத்தா மாருதி ஷோரூம், எந்த வண்டி எடுக்கிறாங்களோ அந்த ஷோரூமுக்கு வண்டி தரேன், நீங்க அங்கே கொண்டு போய் செக் பண்ணி எந்த கம்ப்ளைண்ட் இல்லை அப்படின்னா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வண்டி எடுத்துக்கலாம். 100% இந்த வண்டி இல்லைங்க, எல்லா வண்டியுமே 100% மீட்டர் டேம்பர் ஆகாத வண்டிங்க. நான் ஆக்சிடென்டல், ஃப்ளட்டு கிடையாதுங்க. 100% ஃப்ளட்டு கிடையாது.
அரம் கார்ஸ்லைங்க லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் இருக்குங்கிறாங்க. 50,000 முன்பணம் தானே பார்க்கலாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க மக்களே, வீடியோ எல்லாமே பார்த்துலாம்.
ஆமாம் ப்ரோ, ஆம்னி நிறைய பேர் தேடிட்டு இருக்க வண்டிங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரே வண்டி தான் அவைலபிள் இருக்குதுங்க.
ஓகே
இது ஒரு வண்டி காமிச்சிடலாம். Alto 800 தேடிட்டு இருக்கவங்க மறக்காம எங்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. 5 வண்டி இருக்கு நம்ம கிட்ட.
சூப்பர்.
2, 2.25 பட்ஜெட்ல சிங்கிள் ஓனர் வண்டி தேடிட்டு இருக்கோம். இந்த வண்டி மிஸ் பண்ணிட வேண்டாம். Alto 800 மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நம்ம கிட்ட 5 இருக்குது. இயானுமே பார்த்தீங்கன்னா 5 வண்டி இருக்கு. 4 ஒயிட் கலர் வண்டி, இந்த இது ரெட் கலர் வண்டி இருக்குங்க.
5 வண்டி. வணக்கம் மக்களே, நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் அவினாசி ரோட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய அரம் கார்ஸுங்க. வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ. வணக்கம், நல்லா இருக்கேன் ப்ரோ.
நல்லா ப்ரோ?
நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கும் ப்ரோ. அப்புறம் நேம் சொல்லிருங்க ப்ரோ.
என் பேர் கார்த்திக்ங்க. ஓகே,
பார்த்தீங்கன்னா நம்ம அரம் கார்ஸுங்க. பார்த்தீங்கன்னா பேரே வந்து ஒரு அட்ராக்டிவாக இருக்குங்க. ஸோ தமிழ் மேலே ரொம்ப ஆர்வங்க உங்களுக்கு.
கண்டிப்பா ப்ரோ, தமிழ் மேல ஆர்வம் யாருக்கு தான் இருக்காது, கண்டிப்பா ஆர்வம் இருக்குங்க.
கண்டிப்பாக. ஸோ பார்த்தீங்கன்னா பேர்லேயே வந்து தரம் தெரிய மாதிரி வச்சிருக்கீங்க. ஸோ அரம் கார்ஸோடைய சிறப்பம்சம் என்ன சொல்லுவீங்க? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம அரம் கார்ஸ் எங்கேயும் எக்ஸைட் அமைஞ்சிருக்கு?
சார் நம்ம Aram Cars பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பூர்லேருந்து அவினாசிபுரம் மெயின் ரோட்ல அணைப்புதூருங்கிற பஸ் ஸ்டாப்ல ரைட் சைடு இருக்குங்க. மெயின் ரோட்லேயே இருக்கும், இங்கே தேடுற மாதிரி இருக்காது, மெயின் ரோட்லேயே இருக்கும்.
ஓகே, மெயின் ரோட்லேயே இருக்கும். பார்த்தீங்கன்னா சூப்பர் ப்ரோ. பார்த்தீங்கன்னா இப்போ அரம் கார்ஸ்லைங்க சிறப்பம்சம் என்ன சொல்லுவீங்க?
ப்ரோ நம்ம சிறப்பம்சம்னா என்ன சொல்றதுன்னா, நம்ம மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் மீட்டர் டேம்பரிங் ஆகாத வண்டி எடுக்கிறது ரொம்ப டஃப்பாக இருக்குங்க. நம்ம வந்து 100% மீட்டர் டேம்பரிங் ஆகாத வண்டி கொடுக்குறோம்.
Okay okay
மேஜர் அடிப்படாத வண்டி, உங்களுக்கு நான் ஆக்சிடென்டல் வண்டி கொடுக்குறோம்.
okay ma'am.
அதே மாதிரி இன்ஜின் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்காதுங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போனால் அப்படியே ஓட்டுற மாதிரி தான் இருக்குங்க.
Okay ma'am. Okay okay
அதே மாதிரி உங்களுக்கு நான் மீட்டர் டேம்பர் ஆகாத வண்டி எப்படி நம்ம அஷூர் பண்ணிக்க முடியும்னா, நம்ம ஷோரூம்க்கே வண்டி தரலாங்க. ஒரு கஸ்டமர் வர்றாங்க, இப்போ இந்த ஒர்க்ஸ் ஆன் வென்டோ கேட்குறாங்க, இந்த வண்டியோட கிலோமீட்டர் ஜெனுவன் தான் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாங்கன்னா பக்கத்துலேயே ஒர்க்ஸ் ஒன் ஷோரூம் இருக்குது.
okay ma'am.
நான் ஒர்க்ஸ் ஒன் ஷோரூம் வண்டி தரேன், நீ அங்கே எடுத்துகிட்டு போய் நம்ம செக் பண்ணியே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அங்கேயே போய் செக் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி ஹோண்டா வண்டி எடுத்தா ஹோண்டா ஷோரூம், மாருதி வண்டி எடுத்தா மாருதி ஷோரூம், எந்த வண்டி எடுக்கிறாங்களோ அந்த ஷோரூமுக்கு வண்டி தரேன், நீங்க அங்கே கொண்டு போய் செக் பண்ணி எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை அப்படின்னா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வண்டி எடுத்துக்கலாம்.
ஏன்னா உங்களோட தரம் அந்த அளவுக்கு இருக்கனால நீங்கள் தைரியமாக கொடுக்க முடியுதுங்க.
கண்டிப்பா ப்ரோ, நம்ம ப்ராடக்ட் மேல அவ்வளவு நம்பிக்கை இருக்கனால தான் நாங்கள் வந்து தைரியமா ஷோரூமுக்கு வண்டி தரேன்னு சொல்றோம்.
Super ma'am. அது நார்மலாக வந்து மெக்கானிக் கூட்டும் செக் பண்ணி சொல்லுவாங்க, அதுவும் நம்ம பண்ணிக்கலாம்.
ஆமாங்க. ஸோ எந்த ஆப்ஷன் கஸ்டமருக்கு என்ன ஆப்ஷன் வேணுமோ மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணலாம், இல்ல மெக்கானிக்ட்ட எடுத்துட்டு போய் செக் பண்ணிக்கலாம், இல்ல ஷோரூமுக்கு வண்டி கேட்டாலும் தரலாம்.
ஓகே ஓகே.
அவங்களுக்கு என்ன ஆப்ஷன் தேவைப்படுதோ எல்லா ஆப்ஷனும் பண்ணி கொடுக்கலாம்.
அதே மாதிரி டெஸ்ட்டு எவ்வளோ கிலோமீட்டர்னு ஓட்டி பார்த்துக்கலாம்.
டெஸ்ட்டு குறைஞ்சபட்சம் ஒரு 10 கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டி பார்த்துக்கலாம், தாராளமாக ஓட்டி பார்த்துக்கலாம்.
ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ இன்ட்ரடக்ஷன்லாம் பார்த்துருப்பாங்க மக்கள்.
கண்டிப்பா ப்ரோ, ஒன்லி குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் பண்றாங்க.
பார்த்ததுக்கே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக தான் இருக்குது.
நம்ம வந்து ரொம்ப நிறைய வண்டி பண்ணணும், பெரிய குவான்டிட்டி பண்ணணும்னு கிடையாது.
ஓகே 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 ஓகே.
கொடுக்கும்போது நல்ல வண்டியாக கொடுக்கணும், கிலோமீட்டர் ஜென்யூனான வண்டியாக கொடுக்கணும், அடிபடாத வண்டியாக கொடுக்கணுங்கிறது தான் நம்மளோட மெயின் கோலுங்க.
இந்த அப்டேட் வந்து எந்த மாதிரி கார்ஸ் பார்க்க போகிறோம் ப்ரோ?
அப்புறம் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்ச ரூபாலேருந்து ஒரு 6-7 லட்ச ரூபா வரைக்கும் பார்க்கலாம். அப்புறம் மெயினாக இன்னொன்று நான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறது என்னன்னா, ஒரு 50,000லேருந்து 60,000 ரூபா இருந்ததுன்னா லேட்டஸ்ட் மாடல் வண்டியா, ரொம்ப லோ டவுன் பேமெண்ட்ல latest model வண்டியா நம்ம இந்த வீடியோவில் எல்லா வண்டியும் அந்த மாதிரி பார்த்துடலாம்.
ஓகே ப்ரோ. 50,000 டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும்.
டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும். இந்த வீடியோவில் பார்க்குற எல்லா காருக்கும் 50லேருந்து 60,000 ரூபா இருந்ததுன்னா நம்ம தாராளமாக வண்டி எடுத்துக்கலாம்.
ஸோ ஆல்டோலேருந்து பெரிய லெவல் வரைக்கும் இருக்கு இல்லைங்களா?
பெரிய லெவல் வரைக்கும் எல்லாமே இருக்கு.
இல்லை நம்ம அரம் காசில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி என்னங்க ப்ரோ?
அப்புறம் ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டட் வண்டிங்க ப்ரோ.
ஓகே.
மாருதி சுசுக்கியில் வேக்னாருங்க, புது ஷேப்புங்க. 2021 மாடல் ZXi ப்ளஸ்ஸுங்க. வெறும் 50,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. 2 டயர் பூஸ் போட்டிருக்காங்க. 2 டயர் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்கிராச் டென்ட் எதுவுமே இருக்காதுங்க.
இல்லை பாடியில் எல்லாம் தெளிவாக இருக்குங்க.
ரொம்ப தெளிவாக இருக்கும் ப்ரோ. இன்டீரியருமே அந்த அளவுக்கு ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்குங்க.
ஓகேங்க.
இருக்குல்ல டாப் அண்ட் மாடலுங்க ப்ரோ, ZXi ப்ளஸ்ங்க.
ZSC plus
ஆமாம், 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, ஏசி வந்துடும், 2 ஏர் பேக் வந்துடும், ABS, inbuilt music system.
display music system எல்லாமே இருக்குங்க.
ஆமாம் ப்ரோ, இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும், பவர் மிரர்ஸ் வந்துடும், உங்களுக்கு ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும், ப்ளூடூத்தோட வந்துருங்க. லெதர் சீட்ஸ் போட்டிருக்காங்க, ஃபுல் மேட் கட் மேட்ச் எல்லாமே இருக்கும் ப்ரோ. எடுத்துட்டு போனால் எந்த ஒர்க்குமே கிடையாதுங்க, அப்படியே ஓட்டலாம்.
நீட்டாக இருக்குங்க.
ஆமாங்க
வேகனார் ப்ரைஸ் எவ்வளோங்க ப்ரோ?
ப்ரோ. இந்த வேகனார் பார்த்தீங்கன்னா 6,10,000 நாங்கள் சொல்கிறோங்க.
ஓகே.
ப்ரொஃபைல் சூப்பராக இருந்ததுன்னா 5.25லேருந்து 5.5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு 50,000 ரூபாய்க்குள்ள முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நம்ம எடுத்துக்க முடியும். அப்புறம் நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப லோ டவுன் பேமெண்ட் ப்ரோ. வெறும் ஒரு 30,000 ரூபா இருந்ததுன்னா இந்த வண்டி நம்மளால பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியுங்க. 2014 மாடல் செகண்ட் ஓனர் i10ங்க. i10 Magna, 4 power window, power steering, AC வர டைப்புங்க. 4 டயருமே பிராண்ட் நியூ, இப்போ தான் போட்டிருக்காங்க.
பிராண்ட் நியூ டயர்ஸ் எல்லாமே.
பிராண்ட் நியூ டயர்ஸுங்க, எந்த ஒரு ஸ்கிராச் டென்ட் எதுவுமே இருக்காது. பிராண்ட் நியூ டயர்ஸுங்க.
i10 அப்படியே செம்மையாக இருக்குது.
சூப்பராக இருக்கும் ப்ரோ. ஒரு ரிச் லுக்காக இருக்கும். இன்டீரியர்னு பார்த்துடலாம். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் ஏசி வந்துருங்க. சீட்ஸ் எல்லாம் ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக, எந்த ஒரு டர்ட்டினஸ்மே இருக்காதுங்க வண்டி.
டாப் டு பாட்டம் நீட்டாக இருக்கு இல்லைங்களா?
சூப்பராக இருக்கும் ப்ரோ. எடுத்தால் எந்த செலவுமே இருக்காதுங்க, அப்படியே நம்ம டிரைவ் பண்ணுற மாதிரி இருக்கும். 2014 மாடல் செகண்ட் ஓனர் i10ங்க, பெட்ரோல் வண்டி, 4 டயர் புதுசோட இருக்குது, எந்த ஒரு வேலையுமே கிடையாதுங்க. வெறும் 30,000 ரூபா தான் நம்மளால பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இந்த வண்டிக்கு நான் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.35 கோட் பண்ணுறோம் 14 மாடல் செகண்ட் ஓனருக்கு. ப்ரொஃபைல் சூப்பராக இருந்ததுன்னா 3 லட்ச ரூபா வரைக்குமே லோன் வாங்கி கொடுத்துடலாம். வெறும் 30,000 ரூபா, 25,000 30,000 தான் அந்த வண்டி நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும்.
Super bro.
Thank you. இதே மாதிரி லோ பட்ஜெட்ல ஏதாவது i10 தேடிட்டு இருக்கவங்களா இருந்தால் இந்த ஒரு வண்டி இருக்குங்க.
பக்கத்தில்
2009 மாடல் செகண்ட் ஓனருங்க. 2.25 லட்ச ரூபா சொல்கிறோம். டயர் புதுசுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், பேசிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 to 1.5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். மாருதி சுசுக்கியில் ஷிஃப்ட்டுங்க, 2018 மாடல், 19 ரெஜிஸ்ட்ரேஷன், VXA ஆப்ஷனலுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 60,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. 4 டயருமே பிராண்ட் நியூ, செகண்ட் செட்டு புது டயர் போட்டிருக்காங்க.
பெட்ரோல் எவ்வளோ மைலேஜ் எவ்வளோ கிடைக்கும் ப்ரோ?
மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 17-18 வரைக்கும் ஈஸியாக கிடைக்குங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா டூயல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துருங்க. Leather seats, inbuilt audio system, steering mount control, power mirrors எல்லாமே வந்துருங்க.
அப்படியே தரமாக இருக்குங்க இன்டீரியர்லாம்.
வண்டி ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்கும் ப்ரோ. ஃபேக்ட்ரிலேருந்து எடுத்திங்கன்னா ஒரு புது வண்டி எடுத்தால் எந்த ஃபீல் இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க.
ஃப்ரெஷ் கண்டிஷனாக இருக்குங்க அப்படியே. வண்டி கோட் பண்ண ப்ரைஸ் எவ்வளோங்க ப்ரோ?
ப்ரோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 18 19 சிங்கிள் ஓனர், 60,000 கிலோமீட்டருங்க, பெட்ரோலுங்க. இந்த வண்டி 6,20,000 சொல்கிறோம், நெகோஷியபிள் தாங்க. ப்ரைஸ் உங்களுக்கு லோன் பார்த்தீங்கன்னா 5.5 லட்ச ரூபா வரைக்கும் பண்ணி கொடுத்துடலாம். 50,000 ரூபா இருந்தால் இந்த வண்டி எடுத்துக்கலாம், கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
ஓகே, இதுக்கு 50,000 இருந்தால் போதும்.
அப்புறம் அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டிரைவிங் கம்ஃபர்ட் இருக்க வண்டிங்க, ஸ்குவாடா ரேபிட்ங்க. 2015 மாடல், செகண்ட் ஓனர், 1.30 ஓடி இருக்கு, ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. 4 டயருமே புதுசு, வண்டியில் எந்த டிஃபெக்ட்டுமே கிடையாதுங்க. உங்களுக்கு வண்டி ஸ்கிராச் டென்ட் எதுவுமே இல்லாமல் சூப்பராக இருக்கும்.
மைலேஜ் எப்படி இருக்கும் ப்ரோ?
அப்புறம் மைலேஜெல்லாம் அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா 18லேருந்து 20 வரைக்கும் கிடைக்குங்க.
Okay. Skoda Rapid
Skoda Rapid
பால் எல்லாம் தெளிவாக இருக்குங்க எப்பவும் போல்.
ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்குங்க ப்ரோ. இது ப்ராப்பர் ரெக்கார்டுங்க, கிலோமீட்டர் ஜென்யூனாக இருக்கும்.
இன்டீரியர் பார்த்துலாம்.
பார்த்துடலாங்க. பார்த்தீங்கன்னா இல்லை புது லெதர் சீட்ஸ் கவருங்க, நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. Dual airbag, ABS, alloys, steering mount control, power mirrors, power windows எல்லாமே வந்துடும். இருக்கிற டாப் எண்ட் மாடல் வண்டி ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நீட்டாக இருக்கும்
ஒரு
ப்ரோ. ஸ்கோடா ராபிட் ப்ரைஸ் எவ்வளோங்க ப்ரோ?
அப்புறம் ஸ்கோடா ரேபிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 மாடல், செகண்ட் ஓனருங்க, டாப் அண்ட் டீசலுங்க. இதுக்கு வந்து நாங்கள் 5,25,000 ரூபா கோட் பண்ணுறோம். ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா 4.5லேருந்து 4.75 வரைக்கும் லோன் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 40-50,000 ரூபா இருந்ததுன்னா இந்த வண்டி நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
Okay bro, super.
ஓகேங்க. அப்புறம் அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் வண்டிங்க, ஹோண்டா சிட்டிங்க. 2014 மாடல், we பெட்ரோலுங்க, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனரில் இருக்குதுங்க. 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு, ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க, 100% நான் ஃப்ளட்டட், நான் ஆக்சிடென்டலுங்க, மீட்டர் டேம்பர் ஆகாத வண்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு ராயலான கலருங்க, சூப்பராக இருக்கும். 4 டயருமே ஆல்மோஸ்ட் ஒரு 70-80% இருக்குங்க. இந்த வண்டியோட இன்டீரியர்னு பார்த்துடலாங்க.
Quality அப்படியே இருக்குங்க ப்ரோ.
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லெதர் சீட்ஸ், உங்களுக்கு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துருங்க, dual air bag, ABS, alloy wheels எல்லாமே இருக்கல. டாப் எண்டுங்க, நல்லா இருக்கும் வண்டி, சூப்பராக இருக்கும். பெட்ரோல் வண்டிங்க, ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ், மெயின்டெனன்ஸே இருக்காதுங்க. உங்களுக்கு ஒரு ஷிஃப்ட் மெயின்டைன் பண்ணால் என்ன காஸ்ட் வருமோ அந்த மாதிரி தான் வருங்க.
லோ மெயின்டெனன்ஸ், பெட்ரோலு, mileage
பெட்ரோலுங்க. மைலேஜுமே பார்த்தீங்கன்னா 15-16 லோக்கல்லே கிடைக்குங்க.
சூப்பர் ப்ரோ. வண்டி செம்மையாக இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோங்க ப்ரோ?
ப்ரோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் 5.5 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். 14 மாடல், சிங்கிள் ஓனர், பெட்ரோல் வீங்க, ஹோண்டா சிட்டி. ப்ரொஃபைல் சூப்பராக இருந்ததுன்னா 4.75 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 50லேருந்து 60,000 ரூபா இருந்தால் இந்த வண்டி நம்மளால பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரிங்க இந்த வண்டி 100% இந்த வண்டி இல்லைங்க, எல்லா வண்டியுமே 100% மீட்டர் டேம்பர் ஆகாத வண்டிங்க.
Super bro.
நான் ஆக்சிடென்டல், ஃப்ளட்டு கிடையாதுங்க, 100% ஃப்ளட்டு கிடையாது. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வண்டிங்க, ஹோண்டா ஜாஸ்ங்க, VX மாடலுங்க, டாப் அண்ட் இருக்குல்ல, டாப் எண்டுங்க, பெட்ரோல், வெறும் 60,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு, ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. 4 டயருமே இந்த வண்டியிலையும் புதுசு, ஒயிட் கலர் ரொம்ப ஒரு ராயலாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும்.
ஓட்டுறக்கும் டிரைவிங் கம்ஃபர்ட் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி மாதிரியே ரொம்ப சூப்பராக இருக்கும் ப்ரோ.
ஹோண்டா ஜாஸ் செம்மையாக இருக்கும்.
ஹோண்டா ஜாஸ் பெட்ரோலுங்க, VX Petrol.
petrol. Honda Jazz செம்மையாக இருக்கும் ப்ரோ. இன்டீரியர் பார்த்துலாங்கண்ணா.
சூப்பராக இருக்கும் ப்ரோ இந்த வண்டி. எந்த ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே கிடையாதுங்க, நீட்டாக இருக்கும். இன்டீரியருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஏர் பேக், ABS வந்துருங்க. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். Steering mounted control, power window, power mirror எல்லாமே இருக்குல்ல. டாப் எண்டுங்க, சூப்பராக இருக்கும் வண்டி. இன்டீரியருமே எந்த டர்ட்டினஸ்மே இல்லாமல் ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கும் ப்ரோ.
எடுத்து அப்படியே ஓட்டிட்டு போயிடலாம் ப்ரோ.
ப்ரோ எடுத்தால் எந்த செலவும் பண்ண வேண்டியது இல்லைங்க, அப்படியே ஓட்டலாம்.
ஓகேங்க. எல்லாமே நீட்டாக இருக்குங்க.
ஆமாம் ப்ரோ, இந்த வண்டி 6 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம் ப்ரோ. ப்ரொஃபைல் சூப்பராக இருந்தால் 6 லட்ச ரூபா லோன் பண்ணலாங்க. 2018 மாடல், ஒரே ஓனர், ஜாஸ்ங்க, டாப் எண்ட் பெட்ரோல் VX.
50,000 இருந்தால் போதும்.
50,000 ரூபா தான் அந்த வண்டி நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும்.
ஓகேங்க.
அப்புறம் அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்ப பிரபலமான வண்டிங்க, வோக்ஸ்வாகன் போலோ ஹைலைன் டீசலுங்க, டாப் மாடல் டீசல் வெஹிக்கிள்ங்க.
5 diesel
2014 model, single owner, insurance கரண்ட்டில் இருக்குங்க. 4 டயருமே பிராண்ட் நியூ இந்த வண்டியில்.
பிராண்ட் நியூ.
4 டயருமே பிராண்ட் நியூ இருக்கும். ஒரே ஓனர் வண்டிங்க ப்ரோ. எந்த ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே இருக்காதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது.
மேக்ஸிமம் எல்லாமே சிங்கிள் வண்டியாக இருக்குங்க ப்ரோ.
மேக்ஸிமம் சிங்கிள் ஓனர் வண்டி தான் ப்ரோ பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
ஓகே
ரெண்டு ஓனர் வண்டியும் சிலது இருக்கும், ஆனால் குவாலிட்டியாக இருக்குங்க. குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம்.
ஓகே. பாடி லைன்லாம் தெளிவாக இருக்கும் ப்ரோ.
ரொம்ப சூப்பராக இருக்கும் ப்ரோ. பாடி லைன், இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும் ப்ரோ.
ஓகே ப்ரோ. இன்டீரியர் பார்த்து
எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாது. இதுலேயே டியூவல் ஏர் பேக் வந்துடும், ABS வந்துடும், அலாய்ஸ் வந்துருங்க. உங்களுக்கு inbuilt audio system, steering mount control இருக்கலே top மாடல்னா எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்துருங்க. லெதர் Seeds போட்டிருக்காங்க.
எல்லா features. Okay okay. Volkswagen Polo price எவ்வளோ ப்ரோ?
ப்ரோ இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4.70 கோட் பண்ணுறோம். ப்ரொஃபைல் சூப்பராக இருந்தால் 4 லட்ச ரூபா லோன் பண்ணிக்கலாம். 4.70 நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். 50,000 to 60,000 ரூபா இருந்தால் இந்த வண்டி பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும்.
Okay bro. Sir
Top end diesel 14 model. அப்புறம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஜாஸ்ல பெட்ரோல் பார்த்தோம். இது டீசல் வெஹிக்கிள்ங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20க்கு மேலே ஈஸியாக கிடைக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா 2016 மாடல், சிங்கிள் ஓனருங்க.
Honda Jazz டீசலுங்களா?
Honda Jazz டீசலுங்க.
Okay okay.
4 டயருமே almost புது புது டயருங்க. இப்போ தான் போட்டிருக்காங்க. 4 டயருமே புதுசுங்க. டீசல் வண்டி உங்களுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா சூப்பராக கிடைக்கும். டீசல் வண்டி தேடிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா 100% நான் ஃப்ளட்டட், மீட்டர் டேம்பர் ஆகாத வண்டிங்க. நான் ஆக்சிடென்டல் வெஹிக்கிள். நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணிக்கலாம். ஷோரூம் எடுத்துகிட்டு போய் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக்ஸ் எங்காவது வெளியில் இருக்காங்கனாலும் அங்கேயும் நம்ம செக் பண்ணிக்கிறதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோங்க.
Super bro. Interior பார்த்துலாங்களா?
பார்த்துலாம் ப்ரோ. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கும் bro. Leather seats, cut mats, full mat எல்லாமே வந்துடும். இதுலேயும் dual air bag, ABS, alloy wheels, basic feature எல்லாமே வந்துருங்க. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம்லேருந்து எல்லாமே வந்துடும்.
அப்புறம் இந்த ஹோண்டா ஜாஸ் 2016 சிங்கிள் ஓனர் டீசல் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கோட் பண்ணுற பிரைஸ் 5.5 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். உங்கள் ப்ரொஃபைல் சூப்பராக இருந்தால் 4.75 லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணிக்க முடியுங்க. இந்த வண்டிக்கு 50 to 60,000 ரூபா தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
டீசல் வெஹிக்கிள்ங்க, நல்ல மைலேஜ் கிடைக்கிற வண்டி. அடுத்து நம்ம ஹோண்டால அமேஸ் பார்க்க போறோங்க. பெட்ரோல் வெஹிக்கிள் ரொம்ப வந்து உங்களுக்கு ஆல்டோவோட மெயின்டெனன்ஸ் தான் வருங்க. மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிற வண்டிங்க. 2014 மாடல், 15 ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனருங்க. இது இந்த வண்டியில 4 டயர் புதுசு, 1 lakh kilometre, proper ரெக்கார்டுங்க.
லோக்கல் நம்பராங்க ப்ரோ?
லோக்கல் நம்பர், திருப்பூர் நம்பருங்க ப்ரோ.
Okay okay.
ரொம்ப தெளிவாக இருக்கும் ப்ரோ. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கும். எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க.
ஹோண்டா அமேஸ் நீட்டாக இருக்குங்க. இன்டீரியர் பார்த்துங்க.
சூப்பராக இருக்குங்க ப்ரோ. இன்டீரியர் பார்த்துலாம். Leather seats, cut mats, full mat எல்லாமே இருக்குங்க. 4 பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டேரிங், ஏசி வர டைப்புங்க ப்ரோ. இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4.60 கோட் பண்ணுறோம். உங்கள் ப்ரொஃபைல் சூப்பராக இருந்ததுன்னா நான் 3.75லேருந்து ஒரு 3.90 வரைக்கும் லோன் பண்ணலாம். ஒரு 50,000 ரூபா இருந்தால் இந்த வண்டி பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியுங்க. வோக்ஸ்வாகன் வென்டோங்க, 2015 மாடல், செகண்ட் ஓனர், டீசல் ஆட்டோமேட்டிக்ங்க. ஆட்டோமேட்டிக் வண்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. டீசலில் 4 டயர் புது டயருங்க. இந்த வண்டியிலையும் கான்டினென்டல் டயர் போட்டிருக்காங்க. வண்டியில் எந்த ஸ்கிராச், டென்ட் எதுவுமே கிடையாதுங்க. 1.25 லட்சம் ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இந்த லைட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடி டிஆர்எல் லைட் போட்டிருக்காங்க. லேட்டஸ்ட் வென்டோல வர லைட்டுங்க.
எல்இடி லைட்டுங்க ப்ரோ.
எல்இடி லைட் போட்டிருக்காங்க. லேட்டஸ்ட் வர டைப்க்கு ஆல்டர் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி ரொம்ப க்ளீன் நீட்டாக இருக்குங்க. வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக 100% எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த மாதிரி இருக்குங்க. ப்ராப்பர் ரெக்கார்டுங்க. வோக்ஸ்வாகன் பொறுத்த வரைக்கும் ப்ராப்பர் ரெக்கார்டு இருக்கிற வண்டி கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த வண்டி நம்ம முன்னாடி பார்த்த போலோ எல்லாமே ப்ராப்பர் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா dual airbag, ABS, alloys எல்லாமே வந்துடும். லெதர் சீட்ஸ் வந்துருங்க.
இந்த சர்வீஸ் ரெக்கார்டாக இருக்கிறது பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் ப்ரோ.
ஆமாங்க, வோக்ஸ்வாகன் ஸ்கோடா வண்டி ப்ராப்பர் ரெக்கார்டோட கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
Okay okay.
அதுவும் டீசலில் ஆட்டோமேட்டிக் ரொம்ப டிமாண்டான வண்டி. தேடிட்டு இருக்கவங்க கொஞ்சம் மிஸ் பண்ணிட வேண்டாம்.
டாப் டு பாட்டம் எல்லாமே நீட்டாக இருக்குங்க.
சூப்பராக இருக்கும். இந்த ஆட்டோமேட்டிக் டீசல் வண்டி 2015 செகண்ட் ஓனருங்க. 4 டயர் புது புது டயருங்க. இந்த வண்டிக்கு நான் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,60,000 கோட் பண்ணுறோம். ப்ரொஃபைல் சூப்பராக இருந்ததுன்னா 4.75 லட்ச ரூபா ஈஸியாக லோன் வாங்கிக்க முடியும். இந்த வண்டிக்கு ஒரு 70,000, 60 to 70,000 ரூபா இருந்தால் இந்த வண்டி நம்மளால பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியுங்க.
ஒரு டிஃப்ரெண்டான ஒரு வண்டி நின்றுக்குங்க ப்ரோ.
ப்ரோ. ஆமாம் ப்ரோ, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட் பிளாக் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக மேட் பிளாக் பண்ணியிருக்காங்க. அர்பன் டைட்டானியம் கலருங்க. ஆனால் மேட் பிளாக் அடிச்சிருக்காங்க. 2011 மாடல், ஒரே ஓனருங்க. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் ஓட்டிட்டு இருந்த வண்டிங்க. அதனால அவரோட டேஸ்ட்டுக்கு நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணி வண்டி ரொம்ப சூப்பராக இருக்கும் ப்ரோ.
சூப்பராக
மாடிஃபைட் வண்டி பார்த்துட்டு இருக்கவங்க இந்த வண்டி மிஸ் பண்ணிடவே வேண்டாம். மாடிஃபை பண்ண வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. மேட் பிளாக் பண்ணியிருக்காங்க. அலாய்வீல்ஸ் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க.
அருமையாக இருக்குங்க.
ஆமாங்க ப்ரோ, சூப்பராக இருக்கும் ப்ரோ. வண்டி வெறும் 61,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நீங்கள் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வண்டி சரியான குவாலிட்டியாக இருக்கும். சூப்பராக இருக்கும்.
இன்டீரியர் பார்த்துங்க.
இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க ப்ரோ. இன்டீரியருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சூப்பராக இருக்கும் ப்ரோ. லெதர் சீட்ஸு உங்களுக்கு இந்த வண்டியிலே ஏர் பேக், ஏபிஎஸ், அலாய்வீல்ஸ் எல்லாமே வந்துடும். டாப் மாடல் தான்.
நீட்டாக இருக்குங்க.
சூப்பராக இருக்கும் ப்ரோ வண்டி. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாது. வெறும் 61,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க.
சிங்கிள் ஓனர் 61,000 கிலோமீட்டர் ஓடிக்க மாட்டேங்குது ப்ரோ.
ஆமாம் ப்ரோ.
ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ?
ப்ரோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2011 model, single owner, petrol, Honda சிட்டிங்க. 3,60,000 code பண்ணுறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி பேசின மாதிரி 90% லோன் பண்ண முடியாதுங்க. 2.5 லட்சம் தான் லோன் பண்ண முடியும். இந்த வண்டி இந்த வீடியோவில் கண்டிப்பாக காமிக்கணும். இந்த வண்டி தேடிட்டு இருக்கிறவங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறக்காக இந்த வீடியோவில் காமிக்கிறோம்.
ப்ரோ மக்கள் தேடிட்டு இருக்கிற alto
ஆமாம் ப்ரோ, alto வந்து என்னைக்குமே ரொம்ப மோஸ்ட் வாண்டட் வண்டி தாங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் மொத்தமாக ஒரு 5 alto இருக்குதுங்க.
கண்டிப்பாக 5 இருக்குங்களா?
5 alto இருக்கு. 4 alto 800, ஒரு alto K10, 5 வண்டி இருக்குங்க. 5 வண்டி இந்த வீடியோவில் காட்ட முடியாது, ரொம்ப பெருசாக வீடியோ போகுங்கிறதுனால போர் அடிக்கும்.
சூப்பர்
இதை ஒரு வண்டி காமிச்சிடலாம். alto 800 தேடிட்டு இருக்கவங்க மறக்காம எங்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. 5 வண்டி இருக்கு நம்ம கிட்ட.
Super bro.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. ஒரே ஓனர் வண்டி. 70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் ரெக்கார்டுங்க. டயர் எல்லாமே ஒரு நல்ல ஒரு 80% இருக்குங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட், எந்த ஸ்கிராச்சஸுமே கிடையாதுங்க. 100% நான் ஃப்ளட்டுங்க. ஃப்ளட்டு கிடையாது, நான் ஆக்சிடென்டலுங்க.
ஓகேங்க,
வண்டி நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும் ப்ரோ. 100% வந்து மீட்டர் டேம்பர் ஆகாத வண்டி. வாங்க இன்டீரியரும் பார்த்தலாம். இன்டீரியருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டேரிங் ஏசி வர டைப்புங்க. லெதர் சீட்ஸ் போட்டிருக்காங்க. வண்டி ரொம்ப சூப்பராக இருக்கும் ப்ரோ. alto தேடிட்டு இருக்கவங்க மறக்காம aram cars வாங்க.
சூப்பராக இருக்குங்க.
உங்களுக்கு பிடிச்ச கலரில் எடுத்துக்கலாம். 4-5 கலரில் வண்டி இருக்கு.
5 கார் இருக்குது, 5 கலர்ஸ் இருக்குங்களா?
5 கலர் இருக்கு. ஆமாங்க.
ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு.
சில்வர், ரெட்டுங்க, கிரே, ப்ளூ, கோல்டு, 5 வண்டி இருக்கு.
ஓகேங்க ப்ரோ. Super bro.
Okay bro, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் 17 சிங்கிள் ஓனர் வண்டி 3.25 கோட் பண்ணுறோம். ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தான் பண்ணி கொடுக்க முடியுங்க. 2.75 லட்ச ரூபா வரைக்கும் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டி ஒரு 50,000 ரூபா இருந்ததுன்னா 40 to 50,000 இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ப்ரோ.
ஓகே ப்ரோ. ப்ரோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஈயானுங்களா?
அடுத்து ஆமாம் ப்ரோ, இயான். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஒரு 2-2.25 பட்ஜெட்டில் சிங்கிள் ஓனர் வண்டி தேடிட்டு இருக்கோம். இந்த வண்டி மிஸ் பண்ணிட வேண்டாம். alto 800 மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நம்மகிட்ட 5 இருக்குது. இயானுமே பார்த்தீங்கன்னா 5 வண்டி இருக்குது. 4 ஒயிட் கலர் வண்டி, இது ரெட் கலர் வண்டி இருக்குங்க.
5 வண்டி,
இது 2013 மாடல், ஒரே ஓனருங்க.
Single owner.
Single owner, tyre எல்லாமே புதுசுங்க.
ஓகே,
வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட், எந்த ஸ்கிராச், டென்ட் எதுவுமே இருக்காதுங்க.
செம்மையாக இருக்கும் ப்ரோ. இன்டீரியர் பார்க்கலாங்களா?
இன்டீரியருமே சூப்பராக இருக்கும் bro. Power steering, AC மட்டும் வர டைப்புங்க. லெதர் சீட்ஸ் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். உள்ள எந்த டர்ட்டினஸுமே இருக்காதுங்க. ஒரு பழைய கார் ஓட்டுற ஒரு ஃபீல் வராது 2013 மாடலாக இருந்தாலுமே.
இன்டீரியரில் நீட்டாக இருக்கும் ப்ரோ.
சூப்பராக இருக்கும் ப்ரோ. வண்டி நல்லா இருக்கும் ப்ரோ.
ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பிரைஸ் உங்களுக்கு 13 சிங்கிள் ஓனருங்க. 235 சொல்கிறோம். நெகோஷியபிள், சின்ன நெகோஷியபிள் பண்ணலாம். 1.75 லட்ச ரூபாய்க்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் லோன் பண்ணிக்க முடியும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 to 50,000 இருந்தால் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ப்ரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆம்னி செம்மையாக இருக்குது.
ஆமாம் ப்ரோ, ஆம்னி நிறைய பேர் தேடிட்டு இருக்க வண்டிங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரே வண்டி தான் அவைலபிள் இருக்குதுங்க.
ஓகே,
2017 மாடல், ஒரே ஓனருங்க. ஆம்னி பொறுத்த வரைக்கும் இந்த போஸ்ட்டுங்க, இந்த கவுல் பேஸ்ட்லாம் பிரிக்காத வண்டியை எடுக்கணுங்க. ரொம்ப அடிப்படாத வண்டி, எந்த பெயிண்ட் டச்சுமே ஆகாத வண்டிங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்குங்க.
ஆம்னி பொறுத்த வரைக்கும் யாருனாலையுமே காம்படிட்டிவ் ப்ரைஸில் கொடுக்க முடியாதுங்க. அடிப்பட்ட வண்டி, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிற வண்டி காம்படிட்டிவ் ப்ரைஸில் கொடுக்க முடியும். ஆனால் நல்ல வண்டி, க்ளீனாக இருக்கிற வண்டி காம்படிட்டிவ் ப்ரைஸில் எந்த டீலர்னாலையுமே கொடுக்க முடியாது. 17 ஒரே ஓனர் வண்டிங்க. இன்டீரியர் பார்த்தலாம்.
இன்டீரியர் பார்த்துருவோம் ப்ரோ.
இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சைஸ் சீட் கவர்ஸ் எல்லாம் புதுசு தாங்க. உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் வண்டி, சூப்பராக ஓட்டுறக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,40,000 கோட் பண்ணுறோம். ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா 2,60,000 வரைக்கும் லோன் பண்ண முடியும். 2.50 2.60 லோன் பண்ண முடியும். ஒரு 70,000 ரூபா இருந்ததுன்னா இந்த வண்டி நம்மளால பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியுங்க. ஆம்னி 70,000 ரூபா இருந்தால் இந்த வண்டி கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம்.
70,000 வந்தால் போதும்.
2017 மாடல், ஒரே ஓனர் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா நம்மளோட அரம் கார்ஸ்லைங்க ரொம்ப தெளிவாக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கார்ஸ் கலெக்ஷன் பார்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா ஆம்னி இருக்குதுங்க, alto இருக்குது, ஏன் இருக்குது, ஆல்டோவில் 5 இருக்குதுங்க, ஏன்லையும் பார்த்தீங்கன்னா அது 5 மாடல் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிளுக்காக ஒரு சிம்பிளான பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கார்ஸ் மட்டும் நம்ம அப்டேட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு 50,000 முன்னத்தில் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கார்ஸ் இந்த கலெக்ஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு கார்ஸ் தேவை அப்படின்னா தாராளமாக Aram Cars கால் பண்ணி பாருங்க. வெளியில இருந்து வரும்போது தாராளமாக கால் பண்ணிட்டு வந்து பாருங்க. வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா அழகாக அந்த பொங்கலுக்கு உங்களுக்கான கார்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. ஸோ நம்மளுடைய சேனல் புது புது அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்குது. மீண்டும் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.